ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சீனு கரெக்டாக வந்துடுறாங்க. மாயாவை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே என்னடா சீனு, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு இருந்துச்சுன்னா நீ கரெக்டாக வந்துடுவ போலையே, இவகிட்ட எதுவும் இப்போதைக்கு சொல்ல வேணாம், சரி அப்புறம் பார்த்துக்கலாம். சரி என்ன நீ இங்கே உட்காந்து காப்பி பண்ணிகிட்டு இருக்க, இங்கே எப்பட்றா இதெல்லாம் வந்துச்சு? அதுவா இங்கே தவறுதலாக இது மாதிரி வந்துச்சு, ஆனால் இப்போதைக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சீனு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? உன்னால் எப்படி தான் இவ்வளோ தைரியமாக இருக்க முடியுதோ? ஏன் என்ன ஆச்சு? நீ எந்த மாதிரி இடத்துலேருந்து வந்திருக்க? ஆனால் நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா பிக்னிக்கில் பேசுகிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டூருக்கு வந்த மாதிரின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சீனு. அப்படியா சீனுன்னு சொல்லி இன்னும் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அம்மாடி நம்ம இங்கேருந்து போவோமா, அடுத்தது எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து பார்த்துப்பாங்கன்னொன்னே சரிப்பா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஜானகி அம்மா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்னது ஃபோனில் இது மாதிரி போகவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப போக ஆரம்பிச்சிருது ஜானகி அம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல, அத்தை நான் சீனு பேசுகிறேன். சொல்லுப்பா சீனு, மாயாவை பார்த்தியா? மாயாவை பார்த்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் எப்போதும் போல் வந்து வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் தயவு செஞ்சு ஜானகி பெரியமாட்ட எதுவும் சொல்ல வேணாங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து கேட்டதுனால அப்படியே அமைதியாக இருக்காங்க. அங்கே இருக்கிற 2-3 பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, சீனு நீங்கள் தான் இவங்களோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன மாயா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அது மாதிரி பிரச்சனையாயிடுச்சு. என்னது பிரச்சனையாச்சா? மேனேஜர் வந்தாப்புல இது மாதிரி பேசுனாங்க, ஒருவேளை அவர் எதுவும் செஞ்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து யோசிக்கிறாங்க. என்ன மாயா மேனேஜருக்கும் உனக்கும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இல்லை சார், காலையில் தான் மாயாவை வேலையை விட்டு தூக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. யாரையோ 2 பேரை வந்து வர சொல்லி செயினை காணுங்கிற மாதிரி மாயா மேலே வந்து பழி போடலான்னு பார்த்தாங்க போல். ஆனால் மாயா வந்து சிசிடிவி மூலியமாக எல்லா ஆதாரத்தையும் வந்து நிரூபித்து காட்டிட்டா. மாயாலாம் சாதாரணப்பட்டவங்கன்னு நினைக்காதீங்க, அவள் மிகப்பெரிய கெட்டிக்காரி. ஆனால் என்ன பண்ணுறது, என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் எப்போதுமே நீங்கள் இது மாதிரி தான் காமெடியாக ஜாலியாக பேசுவீங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாயா நீ மாட்டுக்கும் போ, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது மேனேஜரோட விலாசம் இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து வாங்கிடுறாங்க சீனு யாருக்கு தெரியாமல். ஒரு பக்கம் என்னடா என்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்த, நீ ஒழுங்காக வேலை பார்க்குறியா, இல்லாட்டி அவங்களே அடித்து துரத்திடுவாங்களான்னு சொல்லி யோசித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சரி நம்பிட்டேன் நம்பிட்டேன், என்ன அவங்கள்ட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தியே, அதாவது உன்னை விட அந்த பொண்ணு அழகாக இருந்தாங்க அதனால தான் பேசிக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி மாயாவுக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயம் எதுவும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டாங்க நம்ம சீனோ. சரி வாப்பா போகலான்னொன்னே நீ மாட்டுக்கு வீட்டுக்கு வந்துரு. டேய் புருஷா நீ தாண்டா என்னை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், அதுவே மறந்துட்டியா, சரி வா போகலான்னு சொல்லிட்டு பைக்கில் மாயாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. சீனு சீனு ஒரு முக்கியமான விஷயம், யார்கிட்டையும் நான் இப்படி கேட்குறேன்னு சொல்லாத. அப்படி நீ என்ன கேட்க போகிறேன்? ரொம்ப பசிக்குதுடா, போய் சாப்பிட்டு போவோண்டா அப்படின்னு சொல்லும்போது, இதைத்தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தியா? ஜானகி அம்மா உனக்காக அன்பா பாசமாக வந்து நெய் ஊற்றியெல்லாம் தோசையெல்லாம் குத்தி வச்சுருப்பாங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். ஏய் எப்போ பார்த்தாலும் ஜானகி அம்மா சமையல் சாப்பிட்லாம்டா, ஆனால் டெய்லியுமே சாப்பிட முடியாது, என்னைக்காவது ஒரு வாட்டி வெளியில் வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நான் காலையிலேருந்து சாப்பிட்லடா. என்னது காலையில் சாப்பிட்லையா? காலையில் தான் வீட்டில் வந்து சாப்பிட்டியே. சாரிடா, மத்தியானம் சாப்பிட்லங்கிற விஷயத்த தான் மாற்றி சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் அது மட்டும் இல்லாமல் அங்கே உட்காந்து கத்தி கத்தியே வந்து எனக்கு ரொம்ப பசி வந்துருச்சு, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, எனக்கு எதாவது வாங்கி தர போறியா இல்லையா? இந்த நேரம்னு பார்த்து எங்கடி நான் சாப்பாடு உனக்கு வாங்கி தர முடியும்? வீட்டுக்கு போனால் ரெடி பண்ணி தருவாங்க, தேங்காய் சட்னியும் தோசையும் கொடுப்பாங்க, சாப்பிட வேண்டியதானே. டேய் எங்கே வேணாலும் சாப்பாடு வந்து சாப்பிட்லாம்டா, இங்கே கையேந்தி பவனில் கூட சாப்பிட்டுக்கலாம், அது கூட சூப்பராக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தானே சீனு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க. உடனே அண்ணன் 2 தோசை கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வாங்குறாங்க. வாங்கி மாயா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே சீனு என் மேலே உனக்கு எவ்வளோ அம்புட்டு பாசம் இருக்குல்ல, உடனே நான் என்னை தேடி வந்துட்ட பத்தியா, இதுதான் உண்மையான அன்பு பாசங்கிற மாதிரி சொல்கிறப்ப, எனது உண்மையான அன்பு பாசமா? அதெல்லாம் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலைன்னு சொல்லி சீனு வந்து உண்மையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மாயா கிட்ட. ஆனால் அதுக்குன்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், ஜானகி அத்தை சொன்னதுனால தான் உன்னை வந்து பார்க்கலான்னு வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் பொய் தானே சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு பொய் சொல்ல போகிறேன்? சரி ஜானகி பெரியம்மா சொன்னதுனால நீ வந்ததாகவே இருக்கட்டும், ஆனால் உன் கண்ணில் எவ்வளோ உண்மை தெரியுது, எவ்வளோ அன்பா பாசமாக நீ நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? என் மேலே இருந்த கோவம்லாம் உனக்கு இப்போ இல்லை போலையே, என்னடா யாருடா உன் மனசை வந்து மாற்றுனா, நிச்சயம் உங்கள் அம்மாவாக இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து லைட்டாக கோவப்படுறாங்க. உன் மேலெல்லாம் எனக்கு அன்பு பாசம்லாம் கிடையாது, சேச்சே அப்படியெல்லாம் சொல்லாதடா சீனு, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பர்ஃபார்ம் பண்ணுற போல இருக்கே, நீ தான் என்னை பழையபடி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியே, அட கடவுளே எப்பட்றா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டா, இவ மேலே இப்போ எனக்கு சுத்தமாக கோவம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் கடையில் இவன் நடந்துக்கிற விதமும் பொறுப்பாக இருக்கிற விதமும் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இவளுக்கு வேற ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இதை வேற சரி பண்ணி வைக்கணும், அந்த மேனேஜருக்கும் இவளுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரில, எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்னடா ரொம்ப ஒரு செகண்ட் வந்து அன்பா பாசமாக இருந்த, இப்போ செம்ம கோவமாக இருக்க, யார் மேலே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எல்லாம் உன் மேலே தான். ஓ நம்பிட்டேன் நம்பிட்டேன், எனக்கு என்ன எதுவும் தெரியாதுன்னு நினச்சியா? உனக்கு எல்லாம் தெரியுமா, நான் நினச்சதும் கண்டுபிடிப்ப, நான் நினைக்க போகிறதையும் நீ கண்டுபிடிப்ப அப்படி சீனுன்னு வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிற மாதிரி காட்டி ப்ரோமோவை அல்டிமேட்டாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.